நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிலாம் இல்லை ப்ரோ. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. படம் சூப்பராக தான் இருக்குது. கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம்.
ஓகே, மற்றபடி ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஓகே தான்.
ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே சூப்பர் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஷோங்கிறனால பார்க்கலாம். ட்ரெய்லர் கூட பார்க்கல. சலமலை பாட்டு மட்டும் தான், அதுக்கு வெயிட் பண்ண மட்டும் தான் ரோஹினிக்கு வந்தேன். பட் பார்த்தா படம் சூப்பராக இருந்துச்சு.
பிச்சு தான்.
பிச்சுட்டாங்க. கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம். செமையாக இருந்துச்சு ப்ரோ. நான் எக்ஸ்பெக்டேஷனே ட்ரெய்லர் கூட பார்க்கல உண்மையை சொல்லணும்னா.
ஓகே, முருகதாஸ்
ஓகேவா க்யூட்டாக சாமிங்காக பார்த்து இப்போ வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபைட்டாக பார்க்குறது நல்லா இருக்கு. ப்ளஸ் வந்து வித்யுத் அந்த துப்பாக்கியோட ஃபீலாக அவங்க ரிட்டர்ன் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் அந்த ஃப்ரேம்ஸில் எஸ்கேவோட அந்த ஃபைட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அனியோட மியூசிக் அந்த இதை எல்லாத்தையுமே ஹைப் கொடுக்குற மாதிரி எல்லா மியூசிக்குமே செம. ப்ளஸ் சோசியல் மெசேஜ் வச்சு பார்க்கும்போது நல்ல மெசேஜ், எல்லா பீப்புளையுமே நம்ம ஃபேமிலி மாதிரி பார்க்கணுன்ற மாதிரி.
படம் ஃபுல்லாக ஃபைட்டாகவே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க, எப்படியா?
ஏன் ஃபைட் ஒவ்வொரு ஜானலில் மூவி இருக்கும். இது ஃபைட் மூவி, அதுக்கேற்ற மாதிரி கதையோட நல்லாவே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கும்போது நல்லா இருக்கு.
இப்போ அமரனா இதுவா?
ஓ அமரன் அது வந்து எமோஷன் வைஸ் ரொம்ப கனெக்ட் ஆனனால அமரன்.
ஓகே,
பட் எஸ்கேவை பார்த்தது நைஸ்,
அது வேற ஸ்டைல், வேற ஸ்டைல் இல்லையா?
ஆமாம், கம்ப்ளீட்டாக அது வேற வேறன்னு பார்க்கும்போது நம்ம இதுவா அதுவான்னு கேட்க முடியாது. நல்லா இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்கு.
துப்பாக்கியா நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது படம்.
ஆ okay okay
அந்த துப்பாக்கி பார்த்த ஃபீலிங் இருக்குது இந்த இதில். நல்லா பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அனிருத் மியூசிக் நல்லா இருக்குது. ஏஆர் முருகதாஸ் வந்துட்டு அந்த துப்பாக்கி பார்த்த ஃபீலிங் இப்போ கொடுத்துருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்குது. வில்லனுடைய என்ட்ரிலாம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஹீரோயின் கூட நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
okay okay. இது எப்படி மேம் அமரன் மாதிரி, அமரன் ஸ்டைலா?
அமரன் இல்லைண்ணா, துப்பாக்கி இருக்குது பார்த்தீங்களா, அதே இது தானே செம்மையாக இருக்குது படம்.
அதே ட்ராக்ல கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம், செம்ம.
ஃபில்லம்.
ஆனால் இது வந்து லவ்வுக்காக அவர் இது பண்ணுறாரு, எஃபெக்ட் பண்ணுறாரு. நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, நல்லா
சூப்பராக இருக்குதுண்ணா.
ஆமாம், அது எல்லாரும் சொல்லியிருந்தான் ப்ரோ. பாசிட்டிவிட்டி இருந்தால் நெகட்டிவிட்டி இருக்குதான் ப்ரோ. அப் அண்ட் டவுன் இருக்கதா செய்யும். டவுன் அவங்களாம் விட்டுடணும். டவுனை எப்பயுமே பார்க்கக்கூடாது. இதில் என்ன ப்ரோ குறை இருக்குது? ஃபைட் சீக்வன்ஸ் இருந்தால் இருக்கதா செய்யும். அதுக்குன்னு சிரிச்சினேவா இருப்பாங்க? ஸ்டாக் பண்ணால் ஸ்டாக் பண்ணுறேன்றாங்க, லவ் பண்ணால் லவ் பண்ணேன்றாங்க. எஸ்கேக்கு குறை சொல்கிறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. அதை விட்டுருங்க. அவனுங்களெல்லாம் அவனுங்க அப்படியே போக விட்டுடணும். நம்ம பாசிட்டிவிட்டியை மட்டும் எடுத்துக்கிட்டு அண்ணன் சொன்ன மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். க்ரௌத் ஆகிட்டு அவ்வளோதான். சிம்பிள் ப்ரோ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் உண்மையிலே. ஆஸ் அ சினிமா லவராக சொல்கிற எஸ்கே ஃபேனாக இருந்து சொல்ல உண்மையிலே நல்லா இருக்கும். அவ்வளோ
விஜய் அளவு இல்லைன்ற மாதிரிலாம் பேசுறாங்க, அப்படியா?
என்ன
விஜய் அளவு இல்லை, விஜய் வச்சுமே கொண்டு வந்திருக்காங்க, ஆனால் விஜய் அளவுலாம் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படியா இல்லைண்ணா, விஜய் வேற சிவகார்த்திகேயன் வேற. சிவகார்த்திகேயன் வேற. அவர் என்ன துப்பாக்கி அவர் கையில் கொடுத்தாலும் அவர் வேற ட்ராக்ல போறாரு. அவர் வந்து அவர் என்னென்ன பண்ணுவாரோ, அவருக்கு என்ன, அவர் என்னென்ன அவர் படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமோ அது எல்லாமே இருக்கு. என்னன்னா அவர் அமரன்ல இருந்து அவர் ஆக்ஷன் நல்லா பண்றாரு. ஸோ இந்த படத்தில் அவர் கண்டிப்பாக நல்லா இது அதோட நல்லா அமரனோட அந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா ஒரு ஒர்க் பண்ணியிருக்காருன்னு தெரியுது இதுல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ.
ஓகே ஓகே.
கம்பேக் தான் ஏஆர்எம்.
எஸ்கே வந்து சும்மா சொல்லக்கூடாது. நான் பேருக்காக எஸ்கே ஃபன் சொல்ல. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அந்த மாதிரி நீங்கள் வேணால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்த பிறகு அவங்க ரிவ்யூ சொல்லுவாங்க. இந்த ரிவ்யூ அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் போடுங்க இந்த ரிவ்யூவை. உண்மையிலே அந்த மாதிரி இருக்குது. கம்பேக் தான் அன்னி.
ஃபுல்லாவே ஆக்ஷன் சீன்ஸாக இருக்குன்ற மாதிரி சொல்லாங்க அதுக்கு.
இல்லை ப்ரோ, லவ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோ, ஃபர்ஸ்ட் லவ் தான் ப்ரோ இருக்கு. அதை அப்போ லேகுன்றாங்க. ஆக்ஷன் சீன்ஸ் வந்தால் ஃபுல்லாகவே ஆக்ஷன் சீன்ஸ்னா அப்போ என்ன தான் பண்ணுறது? குறை சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க. படம் பார்க்குறவங்க பார்க்க தெரியணும். ஸ்க்ரீன் பிளேயர் மூவ் ஆகினே இருக்கு. லைட்டாக கூட அப்படி இப்படி சே என்னடா அப்படி ஃபோன் எடுத்து கூட நோண்ட முடியல.
குறை சொல்றது
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிலாம் இல்லை ப்ரோ. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. படம் சூப்பராக தான் இருக்குது. கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம்.
ஓகே, மற்றபடி ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஓகே தான்.
ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே சூப்பர் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஷோங்கிறனால பார்க்கலாம். ட்ரெய்லர் கூட பார்க்கல. சலமலை பாட்டு மட்டும் தான், அதுக்கு வெயிட் பண்ண மட்டும் தான் ரோஹினிக்கு வந்தேன். பட் பார்த்தா படம் சூப்பராக இருந்துச்சு.
அடி பிச்சுட்டாங்க.
பிச்சுட்டாங்க. கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம். செமையாக இருந்துச்சு ப்ரோ. நான் எக்ஸ்பெக்டேஷனே ட்ரெய்லர் கூட பார்க்கல உண்மையை சொல்லணும்னா.
ஓகே, முருகதாஸோட இதில் துப்பாக்கி ஸ்டைல் துப்பாக்கி ஸ்டைல் அப்படின்னு கொண்டு வந்தீங்க.
ஆமாம், நிறையா அந்த இது வந்துச்சு. அதுக்கெல்லாம் பயங்கர கத்து. பட் அவ்வளோ லிங்க்லாம் இதெல்லாம் அதில் லிங்க்லாம் இல்லை.
அந்த டயலாக் செட் ஆகுதுங்களா? வில்லன் துப்பாக்கி யாருக்கு இல்லை தான்டா, வில்லன் நான் தான் அப்படின்ற மாதிரி.
அதெல்லாமே பயங்கர கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. எல்லாம் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வில்லன் சம ப்ரோ. அவர் அதுல அந்த கத்தியில எவ்வளோ மாசம் இருந்தாரோ, அப்புறம் ராஜுபாய் அந்த சந்துரு எவ்வளோ மாசம் இருந்தாரோ, இப்போ அதே மாசம் தான்.
அதே
சரி மாசம் அவர்லாம் வில்லன் சார்
நீங்க சொல்றத பார்த்தா வில்லன் ஹைப் பயங்கரமா இருக்கும் போல.
நிஜமாலே செம. இப்போ எஸ்கே எல்லாருமே எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் தந்தாங்க ப்ரோ.
ஓகே
இவரை தூக்கி காமிச்சு அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்குமே சரி இம்பார்ட்டன்ஸு. ஹீரோயின் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் அவன்.
ஓகே
எல்லாமே சம ப்ரோ. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்துடணும்.
சூப்பராக இருக்குண்ணா. அமரனுக்கு அடுத்து வந்து இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக அவருக்கு அமைய போகுது. ஆக்ஷன் வந்து இந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ணுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் பண்ணுவாரா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க டைமில் நான் இறங்கி செய்ய வேண்டாம்னு சொல்லி ஒன்று செஞ்சுட்டாரு.
ஓகே,
படம் நீங்கள் இப்போ இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ்க்குமே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு டவுன்ஃபாலில் இருந்தார். இந்த படம் மூலயமா அவர் பயங்கரமான ஒரு கம்பேக் ஒன்று கொடுத்துருவாரு. அமரனுக்கு அடுத்து இது பெரிய பிளாக் பஸ்டராக அமைய போகுது. ஒரு புக்கிங் சைஸ் வந்து எல்லாமே வந்துட்டு ரொம்ப லோவாக இருந்த டைமில் படத்தோட பாசிட்டிவ் ஆம் வச்சு இன்னைக்கு படம் வந்து பெருசாக இதுவாக போகுது.
பண்ணிட்டாங்க, நல்லா இருக்கு.
தெரிய விட்டாங்க.
சீரியஸாகவே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து லேக் ஆகுது லேக் ஆகுதுன்றாங்க. ஆக்சுவலாக லேக்லாம் இல்லை, படம் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் போர்ஷன் மட்டும் ஒரு மாதிரி லைட்டாக போகுது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியதுக்குள்ளே படம் பக்காவாக எடுத்துகிட்டு வந்துட்டார் ப்ரோ. பர்ஃபெக்டாக இருக்கு ப்ரோ.
அவரோட வில்லோட ஆக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு?
மிரட்டி விட்டாரு ப்ரோ. வில்லன் தான் ப்ரோ, சான்ஸே இல்லை. பக்காவாக எடுத்துட்டாங்க ப்ரோ. ஆக்சுவலாக ஹீரோ விட வில்லன் அதிகமாக காட்டின மாதிரி இருக்கு. சீன் இல்லை, ஆனால் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க ப்ரோ.
அடி பின்னிட்டாங்களா?
பக்காவாக வந்து சான்ஸே இல்லை ப்ரோ படம். முருகதாஸ் கம்பேக் ப்ரோ சீரியஸாக.
ஏ விஜய் ஸ்டைலா
அப்படிலாம் சொல்ல முடியாது ப்ரோ. சும்மா அந்த ரெஃபரன்ஸ்க்காக ரெண்டு டைலாக் வச்சு நான் மாதிரி இருந்தது. அவர் ஆக்சுவலாக எஸ்கே அவரோட ஓனில் தான் பண்ணியிருக்காரு. விஜய் அந்த மாதிரிலாம் ரெப்ளிகா பண்ண மாதிரிலாம் இல்லை ப்ரோ.
நல்லா இருக்கு.
Perfect bro, perfect.
எதுவுமே இல்லை ப்ரோ. ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. லவ் ரொமான்டிக் எல்லாமே இருக்குது ப்ரோ. செம்மையாக இருக்குது படம், செம்மையாக இருக்குது. நான் ட்ரெய்லரே பார்க்கல ப்ரோ. உண்மையை சொன்னா செம்மையாக இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
ஓகே, ஒரு வில்லன் ஆக்டிங்லாம் எப்படி?
ஃபைட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க ப்ரோ. வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க, புதுசு புதுசாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருக்கு, போர் அடிக்காமல் இருக்கு. சூப்பராக பார்க்கலாம்.
எந்த ஹீரோ மற்ற ஹீரோ மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, எல்லாம் அவங்கவுங்க தனித்தனி தானே.
மற்ற ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எப்படி?
சூப்பராக இருந்தது. ஆக்ஷன் சீன் சூப்பராக இருந்தது.
படம் ஸ்லோவாக போகிற மாதிரி
இல்லை, படம் ஸ்லோவாக போகிற மாதிரிலாம் இல்லை. ஃபுல்லாகவே சீன் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. போய் எல்லாம் ஃபன்னாக பார்த்துட்டு வரலாம், ஜாலியாக இருந்தது. அப்பப்போ எஸ்கேயோட ஃபன்ஸ் இருந்தது, ஃபைட்ஸ் எல்லாமே இருந்தது, சூப்பராக இருந்தது. Thank you.
எங்கள் எல்லாரையும் இவன் தான் கூட்டிகிட்டு வந்தான். அதனால் அவன் பேசுவான்.
ஆமாம் ப்ரோ, படம் சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம். அமரன் நீங்கள் சூப்பர் படம் நினச்சிங்களா, அதை விட அதுக்கு ஈக்குவலாகவே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து தேட்டரில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன எல்லாம் வேணும், உங்களுக்கு லவ் வேணுமா லவ் இருக்குது, ஃபன் வேணுமா ஃபன் இருக்குது, ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன் இருக்குது, சாங் வேணுமா எல்லாமே இருக்குது இந்த படத்தில். 3 மணி நேரம் வந்து பார்க்குறீங்களா, நல்லா இருக்கா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
எஸ்கே நல்லா பண்ணான்.
நீங்கள் அவருக்கு தளபதியோட கம்பேர் பண்ணுறது, தலையோட கம்பேர் பண்ணுறதெல்லாம் இல்லை.
சைட் அடிக்கிற மாதிரி தானே. ஒரு பொண்ணு நல்லா இருக்குன்னு பாக்குறோம், அதே மாதிரி இன்னொரு பொண்ணு அழகா இருக்கு அப்படின்னு பாக்குறோம்.
இல்லை எதுவும் பேசுகிறோம்.
அதாண்ணா அவங்க கம்பேர் பண்ணுறதுக்குலாம் இல்லைண்ணா, படம் சூப்பர்ண்ணே. கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம்.
நம்ம யாரையும் கம்பேர் பண்ணாமல் படம் பார்த்தோன்னா அந்த படம் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா இருந்தது. எஸ்கேவோட பீக் கரியர்னே சொல்லலாம் இந்த படத்துக்கு அப்புறம். ரொம்பவே நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு எலிவேஷன் இருக்குது. அனிருத் மாஸ் பண்ணிட்டாரு. ஏஆர் முருகதாஸோட கம்பேக்னு கூட சொல்லலாம். நல்லாவே இருந்தது, உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக வில்லன் வித்யுத், அவர் உண்மையாகவே ஃபேன் ஆகிட்டேன் நான். அவரோட எலிவேஷனு, அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் உண்மையாகவே பயங்கரமாக இருக்குது. நடுவில் நடுவில் நல்ல நிறைய கோஸ்டார்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் பாருங்க.
நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன லாக் எதுவும் இருக்க மாதிரி சொன்னாங்க.
எதுவுமே இல்லை, உண்மை எல்லாம்.
இல்லை, எதுவுமே இல்லை, தரமாக பண்ணிட்டாங்க.
எங்கள் அண்ணன் பிக் லீக் வந்து விட்டார் என்பதை தெரிவித்து விட்டார் அந்த படம் மூலமாக.
சரி, போயிட்டு வரோம், பாய்.
என்ன மாதிரி ஸ்டெப் கொடுத்துருக்காங்க?
புரியல. நம்ம எஸ்கே நாளே பார்ப்போம் படம். எஸ்கே ரொம்ப நாள் எஸ்கே ஃபேனு. ரெண்டாவது ஷோ பார்த்துட்டு வந்து இப்போ தான் பக்கம் வேறு படம் வேறு மாரி இதுதான்.
ஓகே, எப்படி நம்ம துப்பாக்கி ஸ்டைலா?
தலை அதான் சொல்ல, துப்பாக்கி அந்த மாதிரி எதுவுமே வேணாம். நம்ம எஸ்கேனா ஒரு ரோல்லாம் வேறு மாதிரி பண்ணிட்டு வந்தால அவ்வளோதான். அதில் துப்பாக்கி வச்சு விளாண்டுக்கிறாங்க, பக்காவாக விளாண்டுக்கிறாங்க, சூப்பராக போதில்ல நின்று பேசுன படம்.
நடுவில் லேக் ஆகுது, லேக் ஆகுதுங்கிறாங்க.
இல்லை படம் எதுவுமே லாக் இல்லை தலை. சொல்கிறவனா படம் பார்க்க தெரியாத பேசிக்கிறாங்க. அதில் படம் எந்த சிஸ்டமே லாக்லாம் சூப்பராக போச்சு தலை. பிஜிஎம்க்கு எந்த குறையெல்லாம் பக்காவாக பண்ணிக்கிறாங்க,
Okay, first half second half ரெண்டுமே நல்லா இருக்கு.
பக்காவாக. நான் ரெண்டாவது படம் பார்க்குறதில்ல, காலைல வருஷம் இப்போ வருஷம் பார்க்குறதில்ல.
ஓகே, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நார்மலாக அப்படி தான் ப்ரோ இருக்குது.
ஓகே, மற்றபடி ஒரு ஆக்ஷன் சீன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
சிவகார்த்திகேயன் அந்த ஆக்ஷன் நல்லா இருக்குங்களா?
அதெல்லாம் சூப்பராக இருக்கு ப்ரோ. நிறைய விஜய் ரெஃபரன்ஸ்லாம் வருது, நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்கு.
மதராசி மதராசி தான், துப்பாக்கி வேற கஜினி வேற, மதராசி தனி.
விஜய் ஸ்டைல் ஆனோ விஜய்னா எடுத்துருவாங்க. விஜயோட தனி ஸ்டைல் வேற, எஸ்கே தனி ஸ்டைல் வேறண்ணா.
இப்போ நாளைக்கு வேற ஏதோ வந்து படம் வந்தா நீங்க மதராசியை கம்பேர் பண்ணுவீங்க, அந்த மாதிரி படம் இது.
விஜய் வேற, எஸ்கே வேற. ஸோ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்றது வந்து இங்க தப்பே இல்லை.
அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட்ல வச்சுட்டாங்க. மதராசிங்கிற ஒரு படத்தை எக்ஸாம்பிளா வைக்கிற அளவுக்கு அந்த ஸ்டாண்டர்ட்ல மதராசி இருக்கு.
கம்பேராக பண்ணக்கூடாது. எஸ்கே தனி தான், எஸ்கேனா வேற லெவல். எஸ்கே படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ண்ணா, வேற லெவலில் இருந்துச்சு.
ஓகே, மோஸ்டா ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க, எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க.
ஃபைட்டிங் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ் வேற லெவல்.
அதான் ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
அவரோட ஆக்டிங் சீன்ஸே அவ்வளோதான், வேற லெவல் பக்காவாக நடிச்சிருக்காரு.
Thank you.
இல்ல யார் உண்மையுமே பார்த்தா வில்லன் தான் சும்மா பயங்கரமா அடிச்சாரு.
எல்லாருமே பிடிக்கும். ஆக்சுவலி ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக பார்த்தா ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. இங்கே வில்லனுக்கெல்லாம் தனியாக சொல்லக்கூடாது. எஸ்கே இருக்கும் போது அவங்கள தூக்கி காமிக்க முடியாது. ஸோ அதனால எஸ்கேவும் வில்லனும் நல்லா நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க.
பின்னிட்டாங்க.
ஆமாம், வேற லெவல்.
ஓகே,
ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் பீச் எடுத்துட்டாங்க.
மற்றபடி முருகதாசன் கம்பேக்
சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்.